M S K Life Clinic Foundation.
Welcome to M S K Life Clinic Foundation. Unconditional affection அல்லது அன்கண்டிஷனல் லவ். அடுத்து ஒரு வகை கண்டிஷனல் லவ் அல்லது கண்டிஷன்டு அஃபெக்ஷன். இரண்டுக்கும் உள்ள வேறுபாடு. கண்டிஷன் என்பது நிபந்தனைகள். ஒரு பெற்றோர்கள் தன் குழந்தைகளுக்கு நிபந்தனையுடைய அன்பு இருக்க வேண்டும். ஆனால் பலர் இந்த கோட்பாட்டை தவறாக புரிந்து கொண்டு அன்பு என்பது நிபந்தனைகளுடன் இருக்கக்கூடாது, அது எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், பழைய திரைப்படங்கள் வசதி மிக்க பண்ணையாரோ அல்லது ஜமீன்தாரோ இருந்து கொண்டிருப்பார். அவருக்கு தேவையானதை அவர்களுடைய குடும்பத்தில் உள்ள பணியாளர்கள் மற்றவர்கள் செய்து கொடுப்பார்கள். மது போதையாக இருக்கட்டும், மற்ற தேவையற்ற சமூக கலாச்சாரத்துக்கு முரண்பாடான விஷயங்களாக இருந்தாலும் சரி, அவர்களை புகழ்ந்து கொண்டே அவர்களுக்கு உதவி செய்வார்கள். இறுதியில் என்னாகும்? எதில் அவர்கள் அடிமையானார்களோ, அது போதையாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், எதுவாக இருக்கிறதோ அதிலேயே அவர்கள் அழிக்கப்படுவார்கள், அழிந்து விடுவார்கள். அப்போ அந்த ஜமீன்தாராகவோ பண்ணையாராகவோ இருக்கக்கூடியவர்களுக்கு அருகில் உள்ளவர்கள் அன்பு என்ற பெயரில் அவர்கள் சொல்வதை இவர்கள் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு உதவி செய்கிறார்கள். அவர்களை திருத்து மனப்பான்மை இல்லை. திருத்தினால் அவர் கோபப்படுவார். அப்போ அவருக்கு தேவை அன்புதான், அதை கொடுத்து விட்டால் நமக்கு மகிழ்ச்சி தான் என்ற போக்கில் இருப்பார்கள். இன்றைய பெற்றோர்களுக்கும் இந்த நிலை பரவிவிட்டது. தங்களுடைய குழந்தைகளுக்கு நிபந்தனையற்ற அன்பு என்ற பெயரில் அவர்களுக்கு இவர்கள் ஒரு சப்ளை ஏஜென்ட் ஆட்டம். இவர்கள் அதாவது குழந்தைகள் எதை விரும்புகிறார்களோ, அது கல்லூரி படிப்பதற்கு முன்பே இரண்டு சக்கர வாகனமாக இருக்கட்டும், நான்கு சக்கர வாகனமாக இருக்கட்டும், இன்னும் அவர்களுக்கு தேவையான நட்பு விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதையும் இவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் விரும்பிய இடத்துக்கு செல்ல அனுமதி கொடுத்து விடுகிறார்கள். அப்படி கொடுக்கவில்லை என்றால் எனக்கு வயது வந்து விட்டது, நீ கொடுக்க வேண்டாம் என்று சொல்வதற்கு நீ யார் என்று பெற்றோர்களை கேட்கும் அளவுக்கு பெற்றோர்கள் வளர்த்தி விடுகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் ஒரு செவன்த்து சிக்ஸ்த்து படிக்கக்கூடிய மாணவனையோ மாணவியோ அவர்களுடைய அனுமதி இல்லாமல் எங்கேயும் அழைத்து செல்ல முடியாது. அழைத்து சென்றால் அவர்கள், அதாவது அந்த குழந்தைகள் கேள்வி கேட்கிறார்கள், எங்களிடத்தில் ஏன் சொல்லாமல் அழைத்து சென்றீர்கள் என்று. அப்போ அந்த அளவுக்கு வந்து அந்த குழந்தைகள் பெற்றோர்களை நிபந்தனையுடன் கூடிய வகையில் நடத்துகிறார்கள். இதனுடைய விளைவு, அவர்கள் விரும்பியதை அதாவது குழந்தைகள் விரும்பியதை பெற்றோர்கள் செய்து கொடுக்கும் ஒரு சப்ளை ஏஜென்ட்டாக இருக்கிறாங்க. அப்போ என்னாகும், அவர்கள் பல்வேறு விதமான நடத்தை சிக்கலுக்கு பல்வேறு விஷயங்களில் போதைக்காக ஆகிவிடுகிறார்கள். இன்றைய அதிகமாக வரக்கூடிய இந்த காதல் விவகாரங்கள், அதாவது குடும்பத்தில் கணவன் இழந்து விட்டாலோ அல்லது மனைவி இழந்து விட்டாலோ அந்த பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ குடும்ப உறவினருடைய பாதுகாப்பில் வளர்க்கப்படுகிறது. அவர்களுடைய உதவியில் வளர்ந்து கொண்டு, ஆனால் காதல் விஷயத்தையோ அல்லது மற்ற விஷயத்தையோ தான் தான் முடிவெடுக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது உதவி செய்தவர்களுக்கு என்ன மனநிலை ஏற்படுகிறது என்பதை யோசித்து பாருங்கள். ஒரு பெற்றோர்கள் இல்லாத ஒரு குழந்தையை நாம் ஏன் வளர்த்தினோம்? அவர்களை வழிப்படுத்த தான் வளர்த்தினோம். ஆனால் அவர்கள் நமக்கு திரும்ப மன வலியை கொடுக்கிறார்கள் என்ற அளவுக்கு தள்ளப்படுகிறது. இதனுடைய விளைவு யாருக்கும் உதவி செய்யக்கூடாது என்கின்ற மனநிலைக்கு இதுபோன்ற பிள்ளைகள் தள்ளுகின்றனர். இதுதான் இந்த அன்கண்டிஷன் லவ்வில் வரக்கூடிய உளவியல் பாதிப்புகள். இப்போ இந்த கண்டிஷன்டு பிஹேவியர், கண்டிஷன் லவ் என்று சொல்லக்கூடியது எப்படி இருக்கும்? அதாவது நிபந்தனைக்கு உட்பட்ட அன்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த அன்பு ஒரு எல்லையை வகுக்கும், அதை தாண்டி போனால் கண்டிக்கும், எல்லைக்குள் மற்றவர் நுழைவதை தடுக்கும், முயன்றால் அதையும் தடுக்கும். அதே சமயத்தில் நம்முடைய இயல்பை மாற்ற விரும்பும், விருப்பத்திற்கேற்ப நம்மை வடிவமைக்க முயற் முயற்சி செய்யும், நம்மை கட்டுப்படுத்தும், நம் மீது ஆதிக்கம், அன்பு ஆதிக்கம் செலுத்தும். அந்த எல்லைக்குள் நிற்கையில் நமக்காக எந்த விதமான தியாகத்தையும் செய்வார்கள். இதுதான் நிபந்தனையுடைய அன்பு. இன்று அன்பு என்பது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், ஒரு சப்ளை ஏஜென்ட்டாக நீ என்ன விரும்புகிறியா, எனக்கு வேண்டியது செய், நான் எங்கே வேணாலும் போவேன், நான் செய்வதற்கு நீ உதவ வேண்டும், என்னுடைய விருப்பத்தை நீ செய்து கொடுக்க வேண்டும், இதற்குத்தான் அன்பு என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது என்பதாக கருதி கொண்டு இது குடும்பத்திலும் கணவன் மனைவிக்கும் இது பிரச்சனையை உருவாக்கி விடுகிறது, குழந்தை வளர்ப்பில் மிகப்பெரிய பிரச்சனை உருவாக்குகிறது. ஆகவே தான் எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷன் பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை எவ்வாறு வழிப்படுத்த வேண்டும் என்பதற்காக ட்ரூ பேரண்டிங் ஃபோரம், அதேபோல் திருமணமான தம்பதிகள் தங்களுக்குள் எப்படி அன்பை முறைப்படுத்த வேண்டும், அன்பு என்பது என்ன என்பதை வெளிப்படுத்த புரிந்து கொள்ள அவர்களுக்கு ஃபேமிலி வெல்னஸ் தெரப்பி என்பதையும் உருவாக்கியுள்ளோம்.
Welcome to M S K Life Clinic Foundation. சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம். அணுகவும் உளவியல் முதல் உதவிக்கு எம்எஸ்கே ஜஸ்ட் கால் தொண்ணூற்றி மூணு அறுநூத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி முப்பது.
M S K Life Clinic Foundation.